Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தேதியில் ரேஷன் அட்டைக்கு ஒரு சிறப்பு முகாம் ஒன்று ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சிறப்பு முகாமில் பார்த்தீங்கன்னா பெயர் நீக்கல், பெயர் சேர்த்தல், குடும்ப தலைவர் மாற்றம், புதிய அட்டை வேண்டி விண்ணப்பித்தவங்க, அதுபோக பார்த்தீங்கன்னா முகவரி மாற்றம், அட்டை வகை மாற்றுறது, ஸோ இந்த மாதிரி பல்வேறு தரப்பான ரேஷன் அட்டை பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு முகாம் மூலம் தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா அதோட செய்தி வெளியீடு. தமிழக அரசு தரப்புலேருந்து செய்தி வெளியீடாக வெளியிட்டிருக்காங்க. வெளியீடு எண் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி நானூற்றி மூணு, நாள் பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, சென்னையில் உள்ள பத்தொன்பது மண்டலங்களில் வருகின்ற பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா இந்த குறைதீர்க்கும் முகாம் வந்து நடக்குது. ஸோ மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடிமக்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படும் என அரசு அறிவித்திருந்தது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஒரு நாலஞ்சு மாதமாகவே ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே மக்கள் குறைதீர் முகாம், அதாவது இந்த ரேஷன் அட்டை சம்பந்தமான மக்கள் குறைதீர் முகாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் நடந்துட்டுருக்கு. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பர்டிகுலராக சென்னை மட்டும் கொடுத்துருக்காங்க. சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் பத்தொன்பது மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை நடைபெற உள்ளது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னைக்கு மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாவட்டத்திலையுமே ஒவ்வொரு தாலுக்காவிலையும் இந்த குறைதீர் முகாம் வந்து நடக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் என்னென்ன சேவைகள்லாம் நம்ம பெற முடியும் அப்படின்னா, குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு மற்றும் மாற்றம் செய்தல் உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா நியாய விலைக்கடைகளில் பொருள் பெற நேரில் வருகை தர இயலாத மூத்த குடிமக்களாக இருந்தீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து அங்கீகார சான்று வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொது விநியோக கடைகளின் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகள் குறித்து புகார் ஏதேனும் இருந்தால் ஸோ இந்த முகாம்களில் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ குறைகளை விரைந்து தீர்வு செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா அனைவருக்கும் ஒரு அப்டேட்டாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ரேஷன் கார்டு அப்படிங்கிறது இன்றியமையாதுன்னே சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா பெயர் சேர்த்தல், நீக்கம், அதே மாதிரி புதிய அட்டை வேண்டி நீங்கள் விண்ணப்பிச்சிருப்பீங்க, இன்னுமே வந்து பெண்டிங்காக இருந்துகிட்ருக்கும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா அட்டை வகை நீங்கள் மாற்றலாம். கைபேசி எண், அதாவது உங்களோட மொபைல் நம்பர் வந்து ஆல்ரெடி இணைச்சிருப்பீங்க, அது வந்து தொலைஞ்சிருக்கலாம். புதுசாக வந்து ஏதாவது வேறு நம்பர் சேஞ்ச் பண்ணணும், முகவரி மாற்றம் செய்கிறது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா முதியவர்களாக இருந்தீங்க, அதாவது மூத்த குடிமக்களாக இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து டைரெக்டாக ரேஷன் கடைக்கு போய் வாங்க முடியல அப்படின்னா ஸோ அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க அல்லது அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்க போய் வாங்குறதுக்காக ஒரு அங்கீகார சான்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் வந்து ஷார்ட் அவுட் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஸோ இது தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டம் மற்றும் கிராமங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குறைதீர்க்கும் முகாம் கூட்டம் வருகின்ற பதினாலாம் தேதி வந்து நடக்க போகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கு மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்கள் அருகில் இருக்கக்கூடிய ரேஷன் கடை ஊழியர்கிட்ட கேட்டீங்க அப்படின்னாலே அவங்களும் சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.